என் அன்பு பிள்ளையே, இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா? உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கின்றாய். சரியா? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன் தங்கமே. உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களில் இருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லோருமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போலவும் இப்போது உணர்கின்றாய். அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. உனது மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கையை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் நீ இப்போது இருக்கின்றாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்தில் சகித்துக்கொள். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இது திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். இறை நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளின் உள்ள தீய பலன்கள் பனி போல் உருகி கரைய வைத்துக் கொண்டிருக்கும். என் லீலைகளை நீ உணர்வாய். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கின்றேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். யாருக்கு கஷ்டங்கள் இல்லை, யாருக்கு துன்பங்கள் இல்லை. கர்ம பலன்களின் ஆதிக்கம். பொறுத்திரு, காத்திரு. உனக்கு சாதகமாக அனைத்தும் நடக்கப் போகின்றது. உன்னை விட்டு அகலப் போகின்றது உனது துன்பங்கள். உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு வருவேன். கலங்காதே தங்கமே. என்னை நம்பி வரும் பலர் நற்பலன்களை மட்டுமே அடைவார்கள் என்பதை நீ நன்கு அறிந்திருக்கின்றா. சில காலம் பொறுமையுடன் இரு. உனக்கான நற்பலனையும் உனக்கு கொடுக்கின்றேன். உனக்கான வேள்வியை தொடங்கிவிட்டேன். இனி அனைத்திலும் உன் கை ஓங்கி இருக்கப் போகின்றது. காலங்கள் மாறும். சாயியின் வாக்கும் நிறைவேறும்.
சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது உனக்கு இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு உனக்கு தேவையானதை கேள் தங்கமே. என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகின்றார். பிள்ளை நலனை நினைத்து வேதனை, இழந்து போனதை நினைத்து வேதனை, நோக செய்தவர்களை நினைத்து வேதனை. இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றார்? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல்லே. கவலை என்பது உன் மனதை என்பால் திருப்பாமல் கட்டி வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து வெளியே வா. அப்போது எனது அனுகிரகம் உனக்கு முழுமையாக கிடைக்கும். எனது அனுகிரகத்தாலேயே உனது அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை உன் சாயப்பாவாகிய நான் நன்கு அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்துக் கொண்டு காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும் குழந்தையே. வாழ்க்கையில் முன்னேற நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உனக்கு துணையாக இந்த Sai இருக்கும் போது எதற்குமே கலங்காதே. வாழ்வில் வண்ணங்கள் தீட்டிய நேரம் உனக்கான வெளிச்சமாய் உன் Sai உருவில் என்றும் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். எல்லா போராட்டங்களையும் வெல்லத்தான் போகின்றா. என்றும் உனக்காக நான் இருப்பேன் தங்கமே. கடவுள் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ அவரை முழுமையாக நம்பு. ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, அவரே காப்பாற்றுவார், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுக் கொடுப்பார். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது அந்த நல்லது கண்டிப்பாக நடந்தே தீரும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன். உனது விவாத பண்பையும் மற்ற பல கெடுதலான விஷயங்களையும் அறவே அழித்துவிடு. வாழ்க்கையில் நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கலங்காதே. இலக்கு சரியாக இருந்தால் வழி தானாக பிறக்கும். எண்ணங்கள் சீராக இருந்தால் செயல்கள் வெற்றிகரமாக முடியும். எவன் ஒருவன் தன் தவறுகளை நியாயப்படுத்துகின்றானோ அவன் இந்த ஜென்மம் மட்டுமல்ல, எந்த ஜென்மத்திலும் திருந்தவே மாட்டான். அன்பு குழந்தையே, என்னை அடைய வழி தெரியவில்லையே என கவலை கொள்ளாதே. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். அன்பு செலுத்து. நீ அன்பு செலுத்தும் உயிரின் வழியாக என்னை நீ காணலாம். பயம் உன்னை ஒருபோதும் சிந்திக்க விடாது. எதற்குமே பயம் கொள்ளாதே. தைரியமாக செயல்படு. நிம்மதி வேண்டுமென்று தேடுகின்றோமே தவிர ஆசைகளை கைவிட யாருமே நினைப்பதில்லை. ஆசைகளை துறந்து பார், நிம்மதி உன் வசப்படும். எதற்குமே ஒரு முடிவு உண்டு குழந்தையே. நல்லவர்கள் தோற்பதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்கள் தம் செய்கைக்கு வருந்துவர். இன்று முதல் நீடித்த பொறுமையை கைக்கொள். கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் தைரியமாக எதிர்த்து நில். என்னில் ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள். விரைவில் உன்னை துன்பத்தில் இருந்து மீட்டெடுப்பேன். தைரியமாக செயல்படு. நல்ல முடிவை நானே தருகின்றேன். நான் உனக்கு மீண்டும் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். நம்பிக்கையுடன் இரு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. வெற்றி நிச்சயம். பொறுமை மிக முக்கியம். கடலில் கல் எறிவதா கடலுக்கு வலிப்பதில்லை. கல்தான் காணாமல் போகின்றது. பரந்த மனதுடன் இருந்தால் விமர்சிப்பவர்கள் அதில் காணாமல் போய்விடுவார்கள். மனிதர்கள் நல்ல எண்ணங்களை விரும்புவதில்லை. நல்ல தோற்றத்தை மட்டுமே விரும்புகின்றார்கள். நீங்கள் யாரை விரும்புகின்றீர்களோ அவர்களே உங்களை அதிகமாக காயப்படுத்துவார்கள். நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கின்றா. உன் கர்மா முடிந்து விட்டது. இனி கொடிகட்டி பறக்கப் போகின்றா. உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். பொய்யான அன்பு பிரிந்து செல்ல காரணத்தை தேடும். உன் உண்மையான அன்பிற்கு என்றும் நான் துணையிருப்பேன் தங்கமே. அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற் கதவை தட்டும். இனிமேல் உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் குழந்தையே. உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகின்றா? உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. இதுவரை இருந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுடன் பத்திரமாக இருக்கட்டும். நான் உன் கூடவே தான் இருக்கின்றேன். வா குழந்தாய், உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உன் வாழ்க்கை பாதையை உயர்த்தப் போகின்றேன். கலங்காதே, நான் உன்னுடன் இருக்க நீ ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, எவன் ஒருவன் என்னை பற்றி நினைத்து வருகின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகின்றான். அப்படிப்பட்டவன் எதற்கும் பயப்பட தேவையில்லை. நான் ஒருவன் மட்டும் இல்லை என்றால் உன்னை எப்போதோ காகித பூவைப் போல கசக்கி தூக்கி எறிந்திருப்பார்கள். எனது பொக்கிஷம் நீ. உன்னை வாழ வைப்பதே எனது கடமை. நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்போது உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயமாக நான் அழைத்து செல்வேன் தங்கமே.
அகல் விளக்கும் அன்னதானமும் தான் ஆசை ஆசையாய் நான் கேட்கின்றேன். அனுதினமும் இதை செய் குழந்தையே. இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். விரைவில் இப்போதைய நிலைமை மாறும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். எல்லாம் சரியாகிவிடும். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய் தங்கமே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். அன்பு குழந்தையே, உன் மனதில் தீய எண்ணம் தோன்றியது. இது என் சாயப்பாவிற்கு பிடிக்காது என்று அதை நீ தவிர்த்தாய். அதைக் கண்டு என் மனம் மகிழ்கின்றது தங்கமே. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது எனக்கு தெரியும். பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகின்றா. உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதையே செய், நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். கஷ்டங்களும் துன்பங்களும் வருகின்றதே என்று நினைத்து வருந்தாதே. அப்படி வருவது எதுவானாலும் அது தீவினை பயனே. அவ்விதமாக கிடைத்து கர்மாவை அழிக்கிறது என்ற ஞானம் உனக்கு தோன்றினால் அவற்றை பற்றி கவலைப்பட மாட்டாய். உனக்காக எனது துவாரகாவில் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ விரைந்து வா. எனது தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பல பேர் மத்தியில் நான் உனது வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகின்றது. ஜெயிக்கப் போகின்றா. அதை நானும் ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். உன் வீட்டில் இப்போது சுபகாரியம் நடக்குமா என கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றா. கலங்காதே மகளே, நிச்சயம் நிறைவேறும். இந்த சாகியின் ஆசியோடு நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு துணையாக உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். நீ சீரும் சிறப்பாக செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழ்வாய். என்னுடைய அருள் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். எந்த சூழ்நிலையை நீ எதிர்கொண்டாலும் உன் பக்கத்தில் நான் இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டால் அந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறும் தங்கமே. உன் முகசோகத்தை காண நான் வரவில்லை. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கின்றேன். உன்னை வாழ்க்கையில் ஏற்றிவிட நாள் வந்துவிட்டது குழந்தையே. உனக்கு நான் இப்போது கொடுத்திருக்கும் வேலையை மட்டும் செய். மனம் அலைப்பாய வேண்டாம். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். மற்றவர்களின் பேச்சில் கவனம் வேண்டாம். Sai என்று சொல்லிக்கொண்டே இரு, அது போதும். என் பூஜையில் கவனத்தை செலுத்து. நீ எண்ணியதை நிச்சயமாக நடத்தி தருவேன். காரணமே இல்லாமல் கண்ணீர் வருவது விதி என்னும் பயணத்தின் ஆரம்ப நிலை.
காரணம் இருந்தும் கண்ணீர் வராதது பாதி தூரம் கடந்த நிலை. காரணம் இருந்தாலும் சலிப்பான புன்னகையில் கடப்பது இறுதி நிலை குழந்தையே. எப்போது எனது துயரங்கள் தீரப்போகின்றது, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகின்றதில்லையா? உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகின்றேன். காத்திரு தங்கமே, நான் இருக்கின்றேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். காலையில் எழுந்தவுடன் 2 நிமிடமாவது கடவுளை பக்தியுடன் வழிபடு. அக்கம் பக்கத்தினரோடு நட்புடன் பழகு. பறவை, விலங்கு என எல்லா உயிர்களையும் நேசி. என் வைரமே, உனக்கான பாதையை நான் வகுத்து விட்டேன். வரும் தடைகள் எல்லாம் உன்னை செதுக்கவே. சவால்களை எல்லாம் கடந்து வா. உன் வாழ்க்கை என்னால் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. நம்பிக்கையுடன் முன்னேறு. இனி மகிழ்ச்சியாக இருப்பாய். நீ விரும்பிய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். நான் உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொள்வாய். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த saiappa உனக்கு துணையாக இருப்பேன். வீட்டில் நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கப் போகின்றது. என் ஆசியுடன் கூடிய ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. நன்மை மட்டுமே நடக்கப் போகின்றது குழந்தையே. வாழ்க்கை மாறப்போகின்றது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ சொர்க்கத்தின் வாசலில் நுழைந்து விட்டாய். வசந்தத்தின் பூந்தோட்டத்தில் இனி நடப்பவை, நடக்கப் போகின்றவை எல்லாம் நன்மைக்கே. இனி கலங்காதே. ஏற்றம் வரும்போது பணிவு வேண்டும், ஏமாற்றம் வரும்போது துணிவு வேண்டும். நீங்கள் என்னை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் நான் உங்களை நோக்கி 1000 அடி எடுத்து வைப்பேன். நான் உன்னை கவனித்துக் கொண்டு வருகின்றேன். இனி கலங்காதே. உன் துணை யார் பேச்சையும் கேட்காமல் உன்னிடம் வந்து சேர்ந்து விடுவார். நீ இல்லாமல் அவர் இருக்கும் நிலையை அவர் உணர்ந்து விட்டார். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகின்றேன். இந்த நன்னாளில் நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கடந்த காலத்தை எண்ணி வருந்தாதே. இனி வரக்கூடிய காலம் உனக்கு வசந்த காலமாக அமையும். என் பிள்ளையாகிய நீ என்னிடம் வைக்கும் பிரார்த்தனைகளை உன் saiappa கூடிய விரைவில் நிறைவேற்றி வைக்கப் போகின்றேன். அதற்கான வேலையைத்தான் துவாரகமாகியில் உட்கார்ந்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எண்ணற்ற அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். இந்த ஆண்டு முழுவதும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.